ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, உங்களால மற்றவங்க ரொம்ப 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 நல்லா இருப்பாங்க. மற்றவங்களோட பிரச்சனை நேரம் காலம் பார்க்காம ஓடி போய் நிற்கிறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதைங்கிறது இப்போ வரைக்கும் கீழே தான் இருக்கு. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, தினைக்கும் செய்யறவங்களுக்குலாம் என்னைக்குமே பேர் புகழ் கிடைக்காது, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்யறான்னு வச்சுக்கோங்க, அதுதான் பெருசா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்னதான் உங்களை வந்து நீங்க மெழுகா உருகி விறகா எரிஞ்சு மற்றவங்களுக்கு சேவைகள் செய்தாலும் உங்களுக்கான பெயர் என்ன தெரியுமா? மற்றவங்கன்னா பெருசா ஒன்றும் ஊருக்கு செய்ய போறதில்ல, உங்க சுத்தி இருக்கவங்க உங்களுடைய குடும்பத்தாருக்கு செய்தும் கூட உங்களுக்கான இடம் என்ன தெரியுமா? ஆ அப்படிங்கிற மாதிரி. அதாவது அனாவசியமான பேச்சுக்கும் ஒரு அக்கறையே இல்லாத பார்வைக்கும் சொந்தக்காரர்களாக தான் துலாம் வந்து இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆனா எந்த நிலைமையிலுமே யார் எப்படி பார்த்தாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, வாழவும் போறீங்க. அந்த ஆண்டவனே வந்து பா தம்பி போதண்டா, கொஞ்சம் உனக்காவது வாழு, அடா போதுமா, கொஞ்சம் நிறுத்துமா, சும்மா உனக்கு கொடுத்த நான் வாய்ப்பு கொடுத்தாக்க நீ மற்றவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி துலாம் ராசிகளுக்கு அந்த கடவுளே வந்து நின்று கொஞ்சம் மாத்திக்கோங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொன்னாலும் உங்களால மாத்திக்க முடியாததான் குணம். எல்லாருக்கும் இலகன மனசோட சேவை பண்றதுனாலதான் இப்போ வரைக்கும் துலாம் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட துலாமிற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது. துலாம் ராசிக்காரங்களே, ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதியில இருந்து இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீருங்க. நடந்தே தீரும் உடனே பயப்பட வேணாம். ஒரு மாற்றம், அது நல்ல வகையில. குறிப்பா இரண்டு ராஜயோகங்கள் ஒரே வேளையில உருவாகி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. பா யோகக்காரம்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன் நல்லா இருந்தா அப்படி சொல்லுவாங்க. அப்படி நீங்களே உங்களை வந்து பா என்ன ஒரு யோகமான நேரம் வந்துச்சு, அந்த நேரத்தினால நம்ம வாழ்க்கைய நல்ல வகையில மாத்திக்கிட்டோம், தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சரியாக போகுது. புரியுதுங்களா? எப்படின்னா, மனசுல பட்டதை பளிச்சுன்னு பேசக்கூடியவங்க நீங்க. இந்த துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்குன்னா சுத்தி வந்து எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் சரி, இவங்களோட பேச்சு தான் மத்தவங்களுடைய மனசுல ஆழமா இடம் பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நியாயமா பேசுவாங்க. பா எடை போட்ட மாதிரி பேசுறான்ப்பா, தராசு தட்டுல வச்சு அப்படி வந்து அப்படி நேரா நின்னு பேசுறான்ப்பா. இப்படி ஒரு தலைமை பண்பு மிக்கவங்க, ஒரு தலைவரா இருக்கிறதுக்கு தகுதி உடையவனாக துலாம் ராசி சொல்லலாம். இப்படி எல்லாத்துலயும் நியாயமா இருந்தா அவனுக்கு இந்த கலியுகத்துல நியாயம் தர்மம் பலிக்குமா? சூதுவாது இருக்கிறவங்க தான் இன்னைக்கு பொழைக்கிறாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் எப்பயுமே இப்படிதான், இப்படியே இருந்துட்டு தான் சாகவும் செய்வேனே தவிர்த்து நான் என்னை மாத்திக்க மாட்டேன்றது தான் துலாம். இவனுக்கு அதை திருத்தணம் பண்றதுக்கு வாய்ப்பெல்லாம் வராமலும் இல்லை, இவங்களுக்கு தெரியாமலும் இல்லை. ஏன் அதை பண்ணி என்ன பண்ண போறேன் நான்? சரி, கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறேன், அதை வச்சுட்டு என்ன பண்ண போறேன்? மற்றவங்களை ஏமாத்தி நான் சம்பாதிச்சு என்ன பண்ண போறேன்? கஷ்டப்பட்டாலையும் பரவாயில்ல, அந்த கஷ்டமே எனக்கு சுகமா இருக்குன்னு வாழ்றவங்க தான் துலாம். இப்படிப்பட்ட குணநலத்துக்கு உரியவங்களான தேவர்களுக்கு இணையான குணம் தான் உங்களோடது. உங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை, அந்த இரண்டு யோகம் உருவாகுதுன்னு சொன்னேன். அந்த யோகம்ங்கிறது என்ன, எதனால உருவாகுது, எப்போ உருவாகுது? குறிப்பா இந்த இரண்டு யோகங்களும் ஒரே வேளையில உருவாகிறதுங்கிறது நூறு வருஷத்துக்கு அப்புறங்க. அந்த இரண்டு யோகங்கிறது பத்ர யோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம். ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்களை வந்துட்டு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ராஜயோகங்கள் சில சமயங்கள்ல உருவாகும். இது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் ஒரு சில நேரங்கள்ல மட்டும்தான் ஒரே நேரத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகும். இது வந்து ராஜயோகம் அப்படிங்கிறது சிறப்பானது. இந்த ஒரே வேளையில இரண்டு யோகங்கள் உருவாகிறதுங்கிறது மிகவும் சிறப்பானது. அந்த வகையில இந்த யோகங்கள் அப்படிங்கிறது குறிப்பா ஜூன் மாதத்துல இந்த இரண்டு யோகங்களும் அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னோட சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும், அதற்கு அடுத்த இருக்கக்கூடிய மிதுன ராசியில புதன் பகவான் அவருமே தன்னோட சொந்த ராசியான மிதுனத்துல நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாகி இருக்கு. இது ரெண்டும் திரும்பவும் சொல்றேங்க, நூறு வருஷத்துக்கு அப்புறம் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அகழ்வாராய்ச்சி பண்றவங்க ஒரு பொருளை கண்டுபிடிச்சாவே பா இதெல்லாம் அப்பத்தி இதுப்பா, அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுப்பா அப்படின்னு பேசுவோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த யோகமும் உங்களுக்கு அப்படிதான். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவை உங்களுக்கு கொடுக்க போகுது.
இந்த ஒரே வேலையில உருவாக்கக்கூடிய இந்த யோகங்கள்ங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமா இருக்கும். துலாம் ராசி வந்து நிறைய தலைக்கு மேல பிரச்சனை போனா கூட சரி விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்ற தன்னம்பிக்கை கொண்டவங்க. அது வழக்கத்தை விட அதிகமாக போகுது. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல கூட இவங்களோட பேச்சு தான் வெளியே தெரியும். அந்த அளவுக்கு ஆளுமை திறன் படைச்சவங்க, அதுவே மேம்பட போகுது. அதே மாதிரி நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுல துலாம் ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. அந்த சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி பணியிடத்துல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இதுவே உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதாவது ஒரு வேலையில இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். அது வாய்ப்பு இல்லைங்க, கிடைச்சே தீரும். அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை கூட வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு முடிக்கலாம், நாளைக்கு முடிக்கலாம், இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், அவங்க முடிச்சு கொடுப்பாங்க, இவங்க முடிச்சு கொடுப்பாங்கன்னு அது எதுவா வேணா இருக்கட்டும். ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்க கூட இருக்கட்டும். அப்படி இழுபறியாக இருந்த வேலை கூட இப்போ உங்களுக்கு சாதகமா முடியும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை அதிகமா கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க, சேமிக்க போறீங்க. இது மட்டும் இல்லாம வேலையில, வணிகத்துல, தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதுவும் ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலையோ பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பா செஞ்சுக்க போறீங்க பணியிடங்கள்ல. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்க போறீங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பார்த்து பார்த்து நிறைவேற்றி கொடுக்க போறீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க. ஆரோக்கிய விஷயத்துல மேம்பாடு இருக்கு. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. சொல்லப்போனா உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. திரும்பவும் சொல்றேன், இந்த இரண்டு யோகங்கள், இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணுமோ, இல்ல தொழில் செய்ய போகணுமோ, இல்ல படிக்கிறதுக்கு போறீங்களோ, உங்களுக்கு வெளிநாட்டு யோகம்ங்கிறது சாதகம் தான். அதே மாதிரி வணிகர்கள், தொழில் செய்யறவங்க வணிகத்தை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எதிர்காலத்துல லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை பார்க்கறவங்களுக்குலாம் சிறப்பா இருக்குங்க. நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்கான பலன் இப்ப கிடைக்கும். ரொம்ப நாளா உழைச்சிட்டு இருக்கம்மா, பெருசா அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேத்த பலன் கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறேன், நாயா அலையிறேன், இப்படிலாம் சொன்ன துலாம் ராசிக்காரங்க அதற்கான ஒட்டுமொத்த பலன்களும் இப்ப கிடைக்க போகுது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளை அதிகமா பங்கேற்பீங்க. அதிகமான சுப நிகழ்ச்சிகளை வீட்டுல ஏற்பாடு செய்வீங்க. இப்படி நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது.
ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா துலாம் ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அதிர்ஷ்டமா பிரகாசிக்க போகுதுங்க. அதுவும் ஒரு சிலர்லாம் பணக்காரராகக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். புதுசா தொழில் தொடங்கணும் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறது. ஆனா கவர்மெண்ட் உத்தியோகமா இருந்தாலே நம்ம கை கட்டி சம்பளம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அடிச்சுன்னா ஒரு தொழிலை பார்க்கலாம்பா இப்படின்னு நினப்பு வச்சுட்டு இருந்தா கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதாவது புதுசா வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், சொத்து சேர்க்கை இருக்கு. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உறவுங்கிறது இப்ப வந்து மேம்பட போகுது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நற்செய்திகளா இருக்கும். உறவுகள் கிட்ட இருந்தோ, இல்ல ஒரு தொழில் ரீதியாவோ, இல்ல ஒப்பந்த ரீதியாவோ, ஏதாவது ஒரு வகையில. அதே மாதிரி தாயுடனான உறவுமே வலுவா இருக்குது. வருமானத்தை நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஏற்கனவே செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பா அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டீங்களா? இப்ப வந்துட்டு அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்தியை பெறக்கூடும். பங்கு சந்தையில இருக்கிறவனுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலை பார்க்கல பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி எல்லா வகையிலுமே முன்னேற்றம் ஏற்படுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை மிக்கவங்களா இருக்கிறதுனால நிறைய பேர் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிப்பாங்க. உங்களை ஒதுக்கி விட்டவங்க, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சவங்க எல்லாம் உதவி கேட்டு உங்க வீட்டு வாசல்ல நிப்பாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. நிறைய பணத்தை சேமிப்பீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. நிதி ரீதியா திடீர் ஆதாயங்களை பெறுவீங்க. அலுவலகத்துல நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பெருகுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஆட்களாக வளம் வர போறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்க பணம் வந்து வெளியில எங்கேயும் சிக்கி இருக்கு, தொழில சிக்கிருக்கோ, இல்ல யாராவது வாங்கிட்டு கொடுக்கலையோ, இல்ல உடன்பிறப்புகிட்ட மாட்டிட்டு இருக்கோ, ஏதாவது ஒரு வகையில உங்க பணம் வெளியில சிக்கி இருந்தா கூட அது திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழிலையோ வணிகத்தையோ விரிவாக்கம் செய்வீங்க. தொழில புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்க போகுது. இந்த இரட்டை ராஜயோகம்ங்கிறத உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்ட போகுதுங்க. பெரிய அதிர்ஷ்டமானது நிச்சயமா உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. அதுவும் குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவி உறவு, காதல் உறவுலாம் அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனங்களை மாத்துறதுக்கு சரியான நேரம் இது. ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரும். உங்களுடைய பயணங்கள் கூட வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். ஒட்டுமொத்தமா அந்த சுக்கிர பகவானாலையும் புதன் பகவானாலையுமே சிறப்பான பலன்கள் உண்டு. இதுவே காதல் உறவுல இருக்கீங்க அப்படின்னா திருமணம் கைகூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க. பரிசுகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உங்க வருமானம் பல மடங்கு பெருகும். உங்க பெயருக்கு புகழ் சேருவதற்கான நேரம் இது.
வெளிநாட்டு பயணங்கள் கைக்கூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வண்டி வாகனங்களை மாற்ற திட்டமிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது இப்ப நிறைவேறும். இந்த மாளவிய யோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையும். இது சினிமா துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. இந்த நேரம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத நல்ல பலன்களை எல்லாமே ஒட்டு மொத்தமா கொடுக்க போகுது. திரும்பவும் சொல்றேங்க, இதுதான் அதுதான் இல்ல. துலாம் ராசிகளுக்கு இது நாள் வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அது எல்லாமே சரியாகிறது மட்டும் இல்லாம எல்லாமே சிறப்பாகவும் உங்களுக்கு மாறப்போகுது. இந்த இரட்டை பயிற்சிங்கிறது சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. எல்லா வகையிலுமே நன்மையை கொடுக்க போகுது. செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்துடைய வருமானத்தை பார்க்க போறீங்க. ஒட்டுமொத்தமா வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் வரப்போகுது. வேலையிலயா இருக்கட்டும், வணிகத்திலயா இருக்கட்டும், உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா கூட அதுல வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். சுருக்கமா சொன்னாக்க நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அதை பார்த்து மத்தவங்க எல்லாம் வயிறெறிய போறாங்க. புதிய வழிகள்ல இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரியே வியாபாரத்துல அதிக லாபத்தை பெறுவீங்க. வணிகத்தை வந்து பெரிய அளவுல விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை தாண்டம் ஆடி இருக்கும். அது எல்லாத்துலயுமே இருந்து ஒட்டு மொத்தமா விடுதலை கிடைக்க போகுது. ஆக மொத்தத்துல இந்த சக்தி வாய்ந்த இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய பல நாள் கனவுகளை எல்லாத்தையுமே நனவாக்கி கொடுக்க போகுது. திரும்பவும் சொல்றேங்க, இந்த கலியுகத்துல நம்முடைய நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, திருமணம் ஆகல, நல்ல வேலை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வாழ்க்கையில மாற்றம் இல்ல, உயர்வு இல்ல, புரியுதுங்களா? சோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்க போகுது. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒத்துழைப்பு, எப்பவும் இருக்கக்கூடிய வருமானம் உயருது, புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குறீங்க. உங்க வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னா புதிய உயரங்களை தொட போறீங்க. திடீர் நிதி ஆதாயம் ஏற்படுது. முதலீடுகள்ல நல்ல லாபம், ஆரோக்கியத்துல மேம்பாடு, குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி நிலவுது, நேர்மறையான மாற்றம். உங்க விதியில என்ன இருந்தாலும் சரி, இந்த இரட்டை யோகம்ங்கிறது உங்க விதியை நல்ல வகையில மாத்தி அமைக்குது. நல்ல ஆதரவு, அதிர்ஷ்டம் கை கொடுக்குது. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இலக்கை வச்சிருக்கீங்க, அதை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க முடியலன்னு நினைச்சா கூட அத இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது அடைய வைக்குது, வெற்றியை கொடுக்குது.
மாணவர்கள்லாம் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. விவசாயிகளுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். இதுதான் அதானே இல்லைங்க. துலாம் ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? உங்க பேருக்கு பின்னாடி அதிர்ஷ்டசாலின்னு எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை ஜூன் மாதத்துல இருந்து மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து நல்லதொரு மாற்றம் தொடக்கமாகவும் இருக்க போகுது. ஒட்டுமொத்தமா உங்களுடைய தரம் அப்படிங்கிறது உயர போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள்ல இருந்து இந்த இரட்டை யோகங்கள் உங்களை பல மடங்கு உயர்வா மாத்த போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. துலாம் ராசிகள் துன்பங்கள் விலக ஸ்ரீ துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளியில ராகு கால வேலையில தீபமேற்றி வழிபாடு செய்யும். குறிப்பா எலுமிச்சை தீபம் ஏத்துறது சிறப்போ சிறப்பு. இது வந்து வழிபாடா? நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்யறது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வாய் பேச முடியாதவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய, அவருடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதே மாதிரி செம்பருத்தி செடியை நட்டு பராமரிச்சிங்க அப்படின்னாக்கா மகிழ்ச்சி பொங்கும், நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், குறைவில்லாத சந்தோஷம், நிறைவான மன அமைதி, சகல விதங்களையும் சௌபாகியம் கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க.